அனைவருக்கும் வணக்கம். இன்று உங்களிடத்தில் நான் பேசக்கூடிய வன உயிரினம் வந்து ஹைனாஸ், கழுதை புலி. உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா 4 வகையான கழுதை புலிகள் வந்து இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் வகை வந்து ஸ்பாட்டட் ஹைனாஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை உடல் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா புள்ளி புள்ளியாக இருக்கும். ஸோ புள்ளிகள் கொண்ட கழுதை புலின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைப்டு ஹைனாஸ், அதாவது உடல் முழுவதுமாக வரிகள் இருக்கும். ஸோ அந்த வரிகள் இருக்கிறதுனால வரிகள் கொண்ட கழுதை புலின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது வகை வந்து பார்த்திங்கன்னா கிரே ஹைனாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ வரிகளோ புள்ளிகளோ வந்து இருக்காது, உடல் முழுவதுமாக கிரே கலரில் இருக்கும். இது வந்து கிரே ஹைனாஸ்ன்னு சொல்லுவாங்க. நாலாவது வந்து ஹார்ட் உல்ஃப் ஹைனாஸ். இது பார்க்குறதுக்கு ஓநாய் மாதிரி இருந்தாலுமே இது ஓநாய் கிடையாது, இது வந்து ஒரு கழுதை புலி தான். இந்த 4 வகைகள் தான் உலகம் முழுவதுமே இருக்குது. உலகம் முழுவதுமே இருக்குதுன்னா எல்லா நாடுகளிலுமே இல்லை. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க நாடுகளில் இருக்குது. இரண்டாவது வந்தாக மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்குது. மூன்று நம்ம ஆசிய கண்டத்தில் இருக்குது. ஆசியாவில் இருக்குதுன்னு சொல்கிறதுனால நம்ம இந்தியாவிலுமே இருக்குது. ஸோ இந்த 4 வகையிலுமே இந்தியாவில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. வரிகள் கொண்ட கழுதை புலிகள் தான் இந்தியாவில் இருக்குது. அடுத்த கேள்வி உங்கள் மைண்டில் வரும், தமிழ்நாட்டில் கழுதை புலிகள் இருக்கா சார்னா கண்டிப்பாக இருக்குது. நம்மளாம் பெருமைப்படக்கூடிய விஷயம், நம்முடைய தமிழகத்திலையும் வந்து கழுதை புலிகள் வந்து இருக்கின்றது. இரண்டாவது அதனுடைய உருவ அமைப்புகளை வந்து நம்ம பார்க்குற போது சில விஷயங்களை வந்து நம்ம உற்று நோக்கலாம். அதில் மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வன உயிரத்தை எடுத்தாலுமே வந்து ஒரு அதனோட உடல் பாகம் வந்து சமமான ஒரு மேற்பரப்பு இருக்கும். ஆனால் கழுதை புலியில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏறுமுகமாக இருக்கும். அதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய முன்னங்கால் அது வந்து கொஞ்சம் நீளமாகவும் அதனுடைய பின்னங்கால் வந்து ரொம்ப குட்டையாகவும் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு ஏறுமுகமாக அந்த கழுதை புலிகள் வந்து நம்ம பார்க்க முடியும். இரண்டாவது அதனுடைய தாடைகள், அந்த ஜாஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்கலே வந்து ரொம்ப வலிமை கொண்ட ஒரு தாடைகள்னு சொல்லலாம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எலும்புகள், நகங்கள், கொம்புகள் இது எல்லாத்தையும் மறைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வலிமை கொண்ட அந்த தாடை வந்து நம்மளுடைய கழுதை புலிக்கு வந்து இருக்குது. மூன்று ரோமங்கள், அதனுடைய வால்பகுதியிலும் சரி முதுகினுடைய பின்பகுதியிலும் சரி ரோமங்கள் வந்து இருக்கும். அது ஒரு பிரத்யேகமான ஒரு விஷயம். நான்காவது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நிறைய அழுகி போன அந்த உடல் பாகங்களை வந்து சாப்பிட்றதுனால அதனுடைய ஜீரண மண்டலம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஜீரண மண்டலத்தில் அந்த அழுகி போன உடல் பாகலேருந்து வரக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் இது எல்லாத்தையுமே எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சக்தி வந்து கழுதை புலிக்கு இருக்குது. அதனால தான் அழுகி போன அந்த உணவை சாப்பிட்டாலுமே கூட அதனுடைய உடலுக்கு எந்த விதமான உபாதைகளும் வருவதில்லை. ஸோ இது வந்து அதனோட மிக முக்கியமான ஒரு குணநலன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனிதர்கள் இருக்காங்க. இப்போ என்ன வந்து சதீஷ் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா நான் திரும்புவேன். அதே மாதிரி நம்ம மனிதர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர் இருக்குது. அதுபோல் கழுதை புலிகளுக்கு ஒன்றுக்குமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வூப்பிங் சவுண்டுன்னு சொல்லுவாங்க. வூப்பிங் சவுண்டுனா அந்த ஒரு சவுண்டை வச்சு அது இந்த இண்டிவிஜுவல் தான், இந்த ஒரு தனிப்பட்ட hyena தான் அப்படிங்கிறத அந்த கூட்டத்தில் இருக்கிற மற்ற ஹைனாஸ் வந்து கண்டுபிடிக்க முடியும். அந்த வூப்பிங் சவுண்ட் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு கேரக்டரை வந்து நம்ம கழுதை புலிகளை பார்க்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஃபிங் அப்படிங்கிறது நிறையா நீங்கள் நெட்டெல்லாம் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கழுதை புலி சிரிக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் போட்டிருப்பாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த வரிகள் கொண்ட கழுதை புலிக்கு அந்த கேரக்டர் கிடையாது. ஆனால் அந்த ஏற்கனவே சொன்னதுபோல் ஆப்பிரிக்கா நாட்டில் இருக்கக்கூடிய அந்த spotted hyena இருக்குது பார்த்தீங்களா, அந்த புள்ளிகள் கொண்ட கழுதை புலிக்கு தான் அது அந்த மாதிரியான ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்குது. அதாவது தன்னுடைய எதிரிகளை பார்த்தாவோ இல்லை ரொம்ப வந்து ஒரு அச்சத்திலேயோ ஒரு பதற்றத்தில் இருந்தாவோ அந்த சவுண்ட் வந்து கொடுக்கும். அது ஜிகிள் சவுண்ட் கூட சொல்லுவாங்க. அதை வந்து அதை நம்ம கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் சிரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து அந்த புள்ளிகள் கொண்ட கழுதை புலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஃபிங் ஹைனாஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் அந்த மாதிரி கிடையாது. ஹவுலிங் சவுண்டு தான் நம்ம கழுதை புலிக்கு வந்து ஊளை விடுதுப்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த சவுண்ட் தான் அதிகமாக நம்ம பார்க்க முடியும். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய இனவிருத்திகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் மிக முக்கியமான ஒரு 3 பண்புகளை பார்க்க முடியும். அதான் நம்ம அதிகமாக சொல்லுவோம், ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவோம். அது கழுதை புலிகளை நம்ம அதிகமாக பார்க்க முடியும். ஏன்னா வந்து ஒரு ஆண் ஒரு பெண்ணோட மட்டும்தான் தொடர்பு கொள்வாங்க, உறவு கொண்டு தன்னுடைய குட்டிகளை வந்து அது ஈன்றும். அதனால வந்து அதுக்கு வந்து பேர் பார்த்தீங்கன்னா மோனோகேமின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஆண் ஒரு பெண்ணோட மட்டும்தான் தொடர்பு கொள்வாங்க, ஒருவனுக்கு ஒருத்தி. இரண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா பல குடும்பங்கள் சேர்ந்ததை வந்து ஒரு கிளேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆண் கழுதை புலி வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய கிளேன்லேயே இருக்கக்கூடிய இன்னொரு பெண்ணுடன் தொடர்பு கொள்ளாது, உறவு வைத்துக் கொள்ளாது. அது பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு கிளேன்ல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோட மட்டும்தான் தொடர்பு கொள்ளும். ஸோ அந்த ஒரு முக்கியமான, இப்போ நம்ம சொந்தத்தில் நம்ம கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் வந்து கழுதை புலிகள் மிக அழகாக ஃபாலோ பண்ணதுன்னு கூட சொல்லலாம். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வன உயிரினங்களை வந்து ஒரு புலிகள் கூட எடுத்துட்டிங்கன்னா ஆண் புலி வந்து குட்டிகளை வந்து வளர்த்துல வந்து பெருசாக கவனம் செலுத்தாது. ஆனால் கழுதை புலிகள் வந்து அப்படி இல்லை. அந்த குட்டிகளை வளர்த்ததுல அந்த பெண்ணோடு கூட இதுவும் சேர்ந்து மிக அதிகமான ஒத்துழைப்பை கொடுக்கும். இது 3 கேரக்டருமே ரொம்ப சிறப்பான கேரக்டர் சொல்லலாம். நான்காவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பாட்டட் ஹைனாஸ்ல ஒரு மிக முக்கியமான கேரக்டர் இருக்கு. என்னன்னா ஆல்ஃபா ஃபீமேல்னு சொல்லுவாங்க. ஆல்ஃபா ஃபீமேல்னா அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு டாமினேட்டிங் ஒரு பெண் தான் வந்து அதான் ராணி. அந்த ராணி சொல்றதா அது வந்து சட்டம். அந்த ராணியோட பேச்சுக்கு மறு பேச்சு கிடையாது. அங்க வந்து பெண்களுக்கு தான் மிக முக்கியமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய வலிமை குறைந்த பெண்ணின் இருக்கக்கூடிய அந்த ஸ்டேட்டஸை விட ஒரு நல்ல திடகாத்திரமான ஆண் கழுதை புலிக்கு இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதனால பெண் உரிமை பத்தி பேசுறவங்க, உமன் எம்பவர்மெண்ட் பத்தி பேசுறவங்க எல்லாமே வந்து கழுதை புலிகளை பத்தி நிறைய படிக்கணும். அதுலேருந்து நம்ம நிறைய விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனுடைய கெஸ்டேஷன் பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்ப காலம் 90 நாள். 90 நாள் முடிஞ்சோடனே 2லேருந்து 4 குட்டிகள் வந்து அதுக்கு பிறக்கும். மேக்ஸிமம் நிறைய குட்டிகள் பிறக்கிற போது இறந்துறதுனால 1லேருந்து 2 குட்டிகள் வந்து அது அதிகமாக இருக்கும். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நாக்டர்னல்னு சொல்லுவாங்க. அதாவது இரவு நேரத்தில் அதிகமாக இரை தேடக்கூடிய ஒரு உயிரினம் தான் வந்து ஹைனாஸ். அதனால வந்து காலை ஒரு 5-6 மணிக்குள்ளெல்லாம் தன்னுடைய இடத்திற்கு வந்துடும். சாயந்தரம் 6 மணிக்கு மேலே இரை தேட போகும். இது வந்து ஹைனாஸ்னுடைய இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பண்புகள். அது மாதிரி இனப்பெருக்கத்தினுடைய சில பண்புகளை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய உணவு பழக்க வழக்கங்கள். ஏற்கனவே சொன்னது போல் சிறுத்தை, புலி இந்த மாதிரியான ஒரு ஊனுணிகள்லாம் வந்து நிறைய மான் இதெல்லாம் அடித்து சாப்பிட்ற போது அது மீதி இருக்கக்கூடியதை வந்து அதிகமாக சாப்பிட்றது வந்து இந்த கழுதை புலிகள் தான். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அதோட தாடை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எலும்பு, அப்புறம் பற்கள், கொம்புகள் இது எல்லாமே அரைச்சி சாப்பிடக்கூடிய அளவுக்கு அதனுடைய கெப்பாசிட்டி வந்து இருக்குன்னு கூட சொல்லலாம். அதனால தான் நம்முடைய கழுதை புலிகளை வந்து ஒரு ஸ்கேவெஞ்சர் ஆஃப் the ஃபாரஸ்ட்னு சொல்கிறாங்க. ஒரு நீட்டாக வச்சிருக்கக்கூடிய ஒரு துப்புரவு பணியை வந்து கழுதை புலிகள் தான் பண்ணுது அப்படிங்கிறதுல வந்து எந்த விதமான ஐயம் இல்லை. சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பழங்களை கூட அதை சாப்பிடக்கூடிய ரெக்கார்ட்ஸ்லாம் நம்மகிட்ட இருக்குது. ஸோ அப்படின்னா இது வந்து மற்ற அனிமல்ஸ் அடித்து சாப்பிட்டதை மட்டும்தான் அது சாப்பிடுமா, இதான் வேட்டையாடாதுன்னா அதுதான் இல்லை. மிகச்சிறந்த ஒரு வேட்டையாடும் குணம் கொண்ட ஒரு உயிரினம். இப்போ ஆப்பிரிக்கா காடுகளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த spotted hyena தான் அந்த டாப் ப்ரிடேட்டரில் இருக்குது. அதுபோல் இந்த ஹைனாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மானவை ஏதோ சாப்பிடணும்னு முடிவு பண்ணிருச்சிங்கன்னா நல்லா ஓட விடும். ஓட விட்டு அந்த மானை வந்து நல்லா சங்க வச்சு அதுக்கப்புறமா அதை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். இப்போது நிறைய தூரம் ஓடினா கூட என்னுடைய நுரையீரல் கெப்பாசிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கிறதுனால இதனால் வந்து அந்தளவுக்கு சங்காது. பட் அதனுடைய ஆப்போசிட்டில் இருக்க ஓடக்கூடிய அந்த உயிரினங்கள் சீக்கிரமாக வந்து டயர்ட் ஆயிரும். மான்கள் மட்டும் இல்லை, சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உயிரினங்களையும் கூட ஒன்றாக கூட்டாக சேர்ந்து வேட்டையாடி, அந்த பேக் ஆஃப் ஹைனாஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒன்றாக சேர்ந்து கூட்டாக வேட்டையாடி சாப்பிடக்கூடிய ஒரு கேரக்டருமே ஹைனாஸ் கிட்ட இருக்குது. ஸோ இதை தாண்டி வந்து அதனுடைய சில ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஃப்ரெண்டு, நண்பேண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்க்கு ஒரு நல்ல மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு உயிரினம். நட்புகளை பார்த்தா உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூக்குக்கு மூக்கு வச்சு கொஞ்சம் அதனுடைய பின்னாடி வந்து அந்த அதனுடைய முதுகு பகுதியில் வந்து தன்னுடைய நாக்கால நக்கி விட்டு அது தன்னுடைய அன்பை பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு சைன்லாம் பார்க்கலாம். ஸோ ஒரு நட்புக்கு ஒரு உதாரணமாக இருக்கிறது ஒரு கழுதை புலி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே பாம்பை பற்றி சொல்கிற போது பாம்பு ரிவெஞ்ச் எடுக்குமானா பாம்பு ரிவெஞ்ச் எடுக்காது. ஆனால் வந்து கழுதை புலி ரிவெஞ்ச் எடுக்குமானா கண்டிப்பாக எடுக்கும். ஏன்னா நீங்கள் வந்து அதை சீண்டுனாவோ, அதை நீங்கள் வந்து இரிட்டேட் பண்ணாவோ, அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாவோ கண்டிப்பாக நம்மளை டார்கெட் பண்ணி நம்மளுடைய லைஃப் ஸ்டாக், நம்ம ஆடு மாடுகளையோ இல்லை நம்மையோ தாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு புத்தி கூர்மை கொண்ட ஒரு உயிரினம் தான் வந்து நம்ம ஹயனாஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். அது ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொன்னது போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஃபிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டட் ஹைனாக்கு மட்டும்தான் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த வரிகள் கொண்ட ஹைனாஸ்க்கு வந்து அந்த கேரக்டர் கிடையாது. ஊளையிடுவது மட்டும்தான் அதனுடைய கேரக்டராக இருக்குது. ஸோ ஆக மொத்தம் ஹைனாஸ் வந்து ஏன் பாதுகாக்கப்பட வேண்டும், கழுதை புலிகள் ஏன் பாதுகாக்கப்பட வேண்டும்னா ஏற்கனவே சொன்னது போல் நம்முடைய காடு வந்து ரொம்ப நீட்டாக இருக்கணும், எந்த விதமான அழுக்குகளும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா ஹைனாஸ் கழுதை புலிகள் வந்து கண்டிப்பாக தேவை. இதை பாதுகாக்க நீங்களும் வனத்துறையோடு இணைந்து செயல்பட வேண்டும். நன்றி.